கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, என்னுடைய வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு காரியம் நான் முன்னால நான் சொல்லி இருக்கிறேன். ஸ்தோத்திரம். நான் முழு நேர ஊழியத்துல வருவதற்கு முன்பதாக ஸ்தோத்திர வேலை பார்த்து சுவிசேஷ ஊழியத்தை செய்கிறதான அந்த நாட்கள்ல பாருங்க, இங்கிருந்து தஞ்சாவூர்ல சுவிசேஷ ஊழியத்திற்காக நாங்கள் போயிருந்தோம். சுவிசேஷ ஊழியத்திற்காக அங்கே நாங்கள் போயிருந்த வேளையில ஞாயிற்றுக்கிழமை அங்கே இருக்கிற ஒரு பாஸ்டருடைய அந்த சர்ச்சில் தான் நாங்கள் பிரசங்கம் பண்ணினது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை இங்கே பிரசங்கத்தை முடிச்சாச்சு. பாஸ்டர் என்ன செய்தார்னா, வாங்க என்னையும் என்னோடு கூட இருக்கிற ஊழியக்காரரையும் சைக்கிளில் ஆளுக்கு ஒரு சைக்கிளில் ஏற்றி கொண்டு வாங்க, இன்னைக்கு ஒருத்தருக்கு போய் சுவிசேஷம் சொல்லணும், வாங்க என் கூட வாங்கன்னு சொல்லி ஆராதனை முடிச்ச உடனே அவர் கூட்டிகிட்டு போகிறார். கூட்டிகிட்டு போறவர் எங்கே கூட்டிகிட்டு போறாரு? நேர கறிக்கடையில். அல்லேலூயா. நேர மாட்டுக்கறி கடையில். பாருங்க, அங்கே வரிசையாக மாடு வெட்டி தொங்க போட்டுட்டு இருக்குது. அதுல மிகவும் வேகமாக ஒருத்தர் கட்டையில போட்டு கட்ட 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 கட்டான்னு கொத்திக்கிட்டே இருக்கிறார். கொத்திட்டே இருக்கிறவர்கிட்ட நேர போய் அந்த ஊழியக்காரர் முன்னாலன்ட்டு போய், இன்னைக்கு ஏன் நீ சர்ச்சைக்கு வரல? ஆண்டவரை விட இயேசுவை விட உமக்கு இந்த கறிக்கடை வியாபாரம் உமக்கு முந்தி போச்சா? நீ என்ன நிலையில வந்தீர் உமக்கு தெரியுமா? ஒண்ணு இல்லாத நிலையில வந்த உமக்கு இன்னைக்கு ஓய்வு நாள்ல ஆண்டவருக்கு சமூகத்துல இருந்து ஆராதிக்காம கொஞ்ச நேரம் கூட வந்து ஆராதிக்க வராம கறிக்கடையில வந்து கொத்திக்கிட்டு இருக்கிறீரே என்று சொல்லி, அந்த இயேசுவை விட அதான் முக்கியமா? உன் படி அளக்கிறத இயேசுலா உங்களுக்கு படி அளக்கிறார், இந்த தொழிலா உமக்கு படி அளக்கிறது, இந்த வேலையை தந்ததை அவர் தானே, உங்களை ஆசீர்வதித்தர் அவர் தானே, உங்களை மேன்மைப்படுத்துனது அவர் தானே, இன்னைக்கு ஓய்வு நாள் ஆராதனை செய்யும் வந்து கொத்திட்டு இருக்கிறீரே அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்தார்னா, உபாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரம், அல்லேலூயா, உபாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரத்தை எடுத்து என் கூட இருக்கிற ஊழியக்கார்ட்ட இந்த வசனத்தை எல்லாம் என்ன செய்ய வாசி, ஒண்ணுல இருந்து பதினஞ்சு வரைக்கும் இருக்கிற வசனங்களை வாசி அப்படின்னா. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த பதினஞ்சாவது வசனத்தை வாசிக்கிற நேரத்துல பாருங்க, அந்த ஊழியக்காரர் இல்லை இல்லை பாஸ், நான் வாசிக்கல, நான் இதை வாசிக்கல, நான் இதை வாசிக்கலன்னு சொல்லி அந்த வசனத்தை வாசிக்காம விட்டுட்டேன். அந்த ஊழியக்காரர் சொல்ல, வாசி, இதை வாசி, இந்த இவளுக்கு தெரியும். இந்த ஓய்வு நாள்ல கர்த்தரை ஆராதிக்காம கறிக்கடையில வந்து இவன் வெட்டிட்டு இருக்கிறான் பார், இவனுக்கு தெரியும், வாசி, சத்தமா வாசின. இல்லை நான் வாசிக்கல, நான் வாசிக்கலன்ட்டார். பாருங்க, அடுத்தால அந்த ஊழியக்காரர் சொன்னார், பைசன் பிரதர் நீங்க அதை வாசிங்கன்னார். நான் அதை வாங்கின விட சத்தம் போட்டு வாசித்தேன். அல்லேலூயா.
அவன் அருவா வச்சாங்க, அவன் கொத்திக்கிட்டு இருக்கிறான். அந்த அருவாவை திருப்பி வெட்டிட்டா ஆளுதான் போச்சு. அல்லேலூயா. நான் பயப்படலை, தைரியமா நின்னு சொன்னேன். தைரியமா அந்த வார்த்தையை சத்தமா வாசித்தேன். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய ஸ்தோத்திரம். இந்த ஊழியக்காரன் ஐயோ கறி கடையில குத்திக்கிட்டு இருக்கிறான், இப்போ போய் நான் இந்த வார்த்தையை நான், அது சாபமான வார்த்தை. அல்லேலூயா. பதினைந்தாவது வாஸ் வசனத்தை நான் வாசித்து பார்த்தாச்சுன்னா, இந்த இந்த வார்த்தைக்கு நீ செவி கொடுக்காவிட்டால் இப்பொழுது சொல்லப்படும் சாபங்கள் எல்லாம் உன்மேல வந்து உனக்கு பலிக்கும்னு இருக்கு. அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, இதுக்கு நீ செவி கொடுக்கலனா, ஆண்டவருக்கு வார்த்தை நீ செவி கொடுக்கலனா, இப்பொழுது சொல்லப்படுகிற அத்தனை சாபங்களும் உன் மேல வந்து பலிக்கும்னு இருக்குது. அல்லேலூயா. இந்த ஊழியக்காரர் பாருங்க, அந்த அந்த பிராயத்தில் இருக்கிற அந்த வாலிப தம்பி அவர் சொன்ன வேளையில நான் வாசிக்கவே மாட்டேன் சொல்லிட்டான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, நான் தைரியமா வாசித்தேன். கர்த்தர் என்னை அதுவரைக்கும் ஒரு சாதாரண ஒரு சுவிசேஷ ஊழியக்காரனாக இருந்த என்ன தேசமெங்கிலும் போய் கர்த்தருடைய வார்த்தையை தைரியமாய் பிரசங்கிக்கிற ஊழியக்காரனாய் கர்த்தர் மாற்றினார். அல்லேலூயா, அல்லேலூயா. பெரியவர்கள் சிறியவர்கள் என்று சொல்லி பாராமல், உயர்ந்தவர் தாழ்ந்தவர்கள் என்று சொல்லி பாராமல், படித்தவர்கள் படியாதவர்கள் என்று சொல்லி பாராமல், ஐயோ இவங்க பலசாலிகள் என்று சொல்லி பாராமல், கர்த்தர் தருகிற வார்த்தையை எந்த மனுஷனுக்கும் தைரியமாய் பேசுகிற மனிதரை கர்த்தர் அநேகருக்கு பேசுவதற்கு தெய்வன் பயன்படுத்துவார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சாமுவேலை பாருங்க, பயப்படல. ஒவ்வொருத்தரும் சொன்னா பயப்படுவாங்க, மற்றவர்கள் எல்லாம் பயப்படுவாங்க. என்னை விட இவர் அனுபவத்துல தேறினவர், அவர்கிட்ட போய் நான் இப்படி சொல்லலாமா? அவருக்கு தான் எல்லாம் தெரியுமே, நான் எப்படி போய் சொல்றது? நான் எப்படி அவரை எச்சரிக்கிறது? நான் எப்படி ஆண்டவர் இப்படி சொன்னாருன்னு சொல்லி அவர்கிட்ட எப்படி சொல்லுகிறது? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவன் பயப்படல, தைரியமாக சொன்னான். ஆகையினால பாருங்க, ஒரு ஏலிக்கு தைரியமாக சொன்னவனை அந்த தேசம் முழுவதற்கும் தைரியமாய் பேசுவதற்கு ஆண்டவர் வாக்கை கொடுத்து வல்லமையான தீர்க்கதரிசியாய் உயர்த்தினார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் இருபதாம் மூன்றாவது அதிகார இருபதாவது வசனம் சொல்லுகிறது, சாமுவேல் கர்த்தருடைய தீர்க்கதரிசித்தான் என்று சொல்லி இஸ்ரவேல் எல்லாம் சொல்லத்தக்கதாக ஆண்டவர் கிரியை செய்தாராம். அல்லேலூயா, அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, அவ்விதமாக அவன் தைரியமாக பேசினதுனால இருபத்தி ஒன்றாவது வசனம் சொல்லுகிற, கர்த்தர் பின்னும் சீலோவிலே தரிசனம் தந்தருளினார். கர்த்தர் சீலோவிலே தம்முடைய வார்த்தையினாலே சாமுவேலுக்கு தம்மை வெளிப்படுத்தினார். அல்லேலூயா. தைரியமாக பிரசங்கிக்கிற, தைரியமாய் ஆண்டுடைய வார்த்தை சொல்லுகிற, கர்த்தர் சொல்ல சொன்னதை தைரியமாக அவன் பயப்படாம சொன்னதுனால கர்த்தர் அவனுக்கு தரிசனமானாராம். அல்லேலூயா.
கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி அவனோடு தொடர்ந்து பேசி கர்த்தனுடைய வாழ்க்கையை பெரிய தீர்க்கதரிசியாய் மாற்றி உயர்த்தினார். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாவத்தை காணுகிற நேரத்துல, அக்கிரமத்தை காணுகிற நேரத்துல, துன்மார்க்கத்தை காணுகிற நேரத்துல, ஒரு விசுவாசி உங்களை விட அனுபவிக்கிற ஒரு விசுவாசி அது தாறுமாறா நடக்கிற நேரத்துல, சத்தியத்தின்படி சரியா நடக்கிற நேரத்துல, ஐயையோ அந்த அக்கா என்னை விட அனுபவிக்கிறவங்க, என்னை விட வயசுல கூடனவங்க, என்னை விட முந்தைய ரட்சிக்கப்பட்டவங்க, அந்த அக்காளுக்கு எப்படி நான் ஆலோசனை சொல்ல, அவங்களுக்கு நான் எப்படி நான் அந்த காரியத்தை சத்தியத்தை நான் எப்படி சொல்ல முடியும் என்று சொல்லி நீ பயப்பட்டியனா நீ கோழை. உன்னை ஆண்டவர் ஒரு காரியத்திலும் உபயப்படுத்த மாட்டார், உன்னை மேன்மைப்படுத்த மாட்டார், உயர்த்த மாட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, விசுவாசி வயதுல முதிர்ந்ததாக இருந்தாலும் அனுபவத்துல முறிந்ததாக இருந்தாலும் அது இடர்கிற நேரத்துல, தவறுகிற நேரத்துல, வழி மாறுகிற நேரத்துல தைரியமாக நீ அறிந்த சத்தியத்தை, நீ கேள்விப்பட்ட சத்தியத்தை அவர்களுக்கு நீ தைரியமாய் சொல்லுவாயானால் கர்த்தனுடைய வாழ்க்கையை ஆசீர்வைத்து உயர்த்துவார். அல்லேலூயா. இது தவறு, இது பாவம். அல்லேலூயா. சிலர் தன்னுடைய வாழ்க்கையில வழி மாறி துன்மார்க்கமா போறாங்க, நரகத்தின் பாதையில போறாங்க. ஆனாலும் நட்பு குறைஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காகவே அவர்களை கண்டிக்காம இருக்கிறாங்க. அல்லேலூயா. நட்பு குறைஞ்சிடக்கூடாது, நான் உங்களை கண்டிச்சா பகச்சிருவாங்களே, ஸ்நேகம் இருக்காதே, ஃப்ரெண்ட்ஷிப் இருக்காதே என்று சொல்லி அவங்கள நரகத்துல தள்ளி கொண்டு இருக்கிறாங்க. அல்லேலூயா. வழி மாறி போகிற விசுவாசியை கண்டால் எவ்வளவு அனுபவம் உள்ளவளாய் இருந்தாலும் சரி, உடைய வாழ்க்கையில அவர்களை எச்சரித்து சத்தியத்தை சொன்னால் உங்களை கர்த்தர் ஆசீர்வைத்து மேன்மையான ஸ்தானத்துல என் தேவன் உயர்த்துவார். ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். மூன்றாவது, சாமுவேலை கர்த்தர் உயர்த்துவதற்கு காரணம், உன்னை மேன்மைப்படுத்துவதற்கு, பெரிய ஆளாய் மாற்றுவதற்கு காரணம் வேதம் சொல்லுகிறது. ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் அதனுடைய பனிரெண்டாவது அதிகாரம். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் அதனுடைய பனிரெண்டாவது அதிகாரம் அதனுடைய மூன்று நான்கு வேத வசனங்களை ஒருவர் சத்தமாய் வாசிப்போம்.
இதோ
பனிரெண்டாவது அதிகாரம் மூன்று நான்கு வேத வசனங்களை ஒருவர் சத்தமாய் வாசிப்போம்.
இதோ இதோ இருக்கிறேன், கர்த்தரின் சந்நிதியிலும் அவர் அபிஷேகம் பண்ணி வைத்தவருக்கு முன்பாகவும் என்னை குறித்து சாட்சி சொல்லுங்கள்.
இதோ இருக்கிறேன், கர்த்தரின் சந்நிதியிலும் அவர் அபிஷேகம் பண்ணினவருக்கு முன்பாகவும் என்னை குறித்து சாட்சி சொல்லுங்கள்.
நான் யாருடைய எருதை
நான் யாருடைய எருதை எடுத்துக்கொண்டேன்?
எடு யாருடைய கழுதை எடுத்துக்கொண்டேன்,
நான் யாருடைய கழுதையை நான் எடுத்துக்கொண்டேன்?
யாருக்கு அநியாயம் செய்தேன், யாருக்கு இடுக்கண் செய்தேன், யார் கையில் பரிதானம் வாங்கி கொண்டு
யாருக்கு அநியாயம் செய்தேன்? யாருக்கு இடுக்கண் செய்தேன்? யாரு கையில நான் பதினாறு பரிதானம் நான் வாங்கினேன்?
கண் ஜாடையாயிருந்தேன்
வாங்கி கொண்டு கண் சாடையாக இருந்தேன்?
சொல்லுங்கள்.
சொல்லுங்கள்.
அப்படி உண்டானால் அதை உங்களுக்கு திரும்ப கொடுப்பேன் என்றான்.
அப்படி உண்டானால் அதை உங்களுக்கு திரும்ப கொடுப்பேன் என்றான்.
அதற்கு அவர்கள், நீர் எங்களுக்கு அநியாயம் செய்யவும் இல்லை,
அதற்கு அவர்கள், நீர் எங்களுக்கு அநியாயம் செய்யவும் இல்லை, எங்களுக்கு இடுக்கண் செய்யவும் இல்லை.
எங்களுக்கு இடுக்கண் செய்யவும் இல்லை. ஒருவர் கையிலும் ஒன்றும் வாங்கவும் இல்லை என்றார்கள்.
ஒருவர் கையிலும் ஒன்றும் நீர் வாங்கவும் இல்லை. அல்லேலூயா. பாருங்க, அந்த சின்ன பிராயத்திலிருந்தே ஸ்தோத்திர வாலிப நாட்கள் கூட அவருக்கு தாண்டி வருகிறது. இந்த வார்த்தையை அவர் சொல்லும் பொழுது முதிர் வயதுல அன்றைக்கு சவுலை ராஜாவாக அபிஷேகம் பண்ணின வேளையில தான் ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார், கர்த்தர் அபிஷேகம் பண்ணின ராஜா இன்னும் இருக்கிறாரே, நீங்க சொல்லுங்க, நான் இத்தனை வருஷம் உங்களுக்கு நியாயாதிபதியாக இருந்தேன், இத்தனை வருஷம் உங்களை நியாயம் விசாரித்தனே, உங்களை நியாயம் விசாரித்தல்ல, நான் யாருடைய கழுதையாவது நான் எடுத்ததுண்டா? யாருடைய ஆட்டையோ மாட்டையோ நான் எடுத்ததுண்டா? யாருக்காயிலும் நான் கண்சாடையா இருந்து யாரிடத்துல ஆயிலும் நான் பரிதானம் வாங்கினதுண்டா? கைக்கூலி வாங்கினதுண்டா? நான் நியாயம் விசாரிக்கிறதுல அவங்கள்ட்ட இருந்து பணத்தை வாங்கி கண்சாடையா அவங்க நியாயத்தை அப்படி ஒன்று இல்லாத போல நான் ஆக்கி விட்டதுண்டா கேட்கிறார். அல்லேலூயா. ஜனங்க சொல்லுகிறாங்க ஒன்றுமில்லை. அல்லேலூயா. அப்ப சிறு பிராயத்திலிருந்தும் வாலிப நாட்கள் வருகிறது, குடும்பமாய் இருக்கிறது, தனக்கு பல தேவைகள் இருக்கிறது. ஆனாலும் நியாயம் விசாரிக்கிற இடத்துல யாரிடத்திலும் அஞ்சு பைசா பரிதானம் வாங்கினதில்லை, கைக்கூலி வாங்கினதில்லை, லஞ்சம் வாங்கினதில்லை. அல்லேலூயா. எந்த ஒரு மனுஷனுடைய எந்த ஒரு வஸ்திரத்தை எடுத்ததில்லை, பணத்தை எடுத்ததில்லை, பொருளை எடுத்ததில்லை, அவருடைய கழுதை எடுத்ததில்லை, ஆட்டையை மாட்டை எடுத்ததில்லை. அந்த காரியத்துல தேவனுக்கு உண்டதாக மனுஷனுக்கு உண்டதாக உண்மையுள்ள மனுஷனாக இருந்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. உண்மையுள்ள ஒரு மனுஷனாக இருந்திருக்கிறார். ஆகையினால் தான் வேதம் சொல்லுகிறது, உண்மையுள்ள மனுஷன் என்ன செய்வான்? பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். அல்லேலூயா, அல்லேலூயா. ஐஸ்வர்யனாக வேண்டும் என்று சொல்லி தீவிரிக்கிறவன் என்ன செய்வான்? கண்ணீலமாகப்படுவான். ஆனா உண்மையுள்ள மனுஷனோ பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை உயர்த்தணுமா, உங்களை ஆசீர்வதிக்கணுமா, உங்களை மேன்மைப்படுத்தணுமா? நீங்க வேலை செய்கிற இடத்துல உண்மையா இருங்க. உங்க எஜமானுக்கு உண்மையா இருங்க, உங்க எஜமாட்டிக்கு உண்மையா இருங்க. உங்களுக்கு ஒரு தொழிலை தந்தவங்க கிட்ட நீங்க உண்மையா இருங்க. நீங்க ஒரு வியாபாரத்தை செய்கிறீங்களா, அதுல உண்மையா இருங்க. நீங்க எடை போடுகிறதுல உண்மையா இருங்க. அதுல காசு நீங்க திரும்ப கொடுக்கறதுல உண்மையா இருங்க. அல்லேலூயா. நீங்க உண்மையா இருந்தாதான் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க முடியும். நீங்க கொஞ்சம் கள்ளத்தனம் காட்டுனா கூட, கொஞ்சம் இடையில வித்தியாசத்தை காட்டுனா கூட, உங்க வேலையில கொஞ்சம் நீங்க பொய்யா நீங்க நடித்து காட்டுனா கூட தேவன் அதை பார்த்து கொண்டிருக்கிறார். உங்க எஜமான ஏமாத்திரலாம், கடைக்கு வரவருடைய ஆளை நம்ம ஏமாத்திரலாம், ஆனா கர்த்தரை ஏமாற்ற முடியாது. கர்த்தருடைய கண்கள் நாம் செய்கிற வேலையை பார்த்து கொண்டிருக்கிறது. வியாபார ஸ்தலத்துல கர்த்தருடைய கண்கள் அந்த தராசுல இருக்கிற முள்ளையும் நாம் கொடுக்கிற பணத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறது, கொடுக்கிற பொருளை பார்த்து கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. அவருக்கு கண்ணை நம்ம ஏமாற்றவே ஏமாற்ற முடியாது. அல்லேலூயா.
ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இல்லை, இப்படி கொஞ்சம் கள்ளத்தனம் எல்லாம் காட்டுனாதான் வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியும்னு சொன்னா அந்த ஆசீர்வாதம் தங்காது, அந்த ஐஸ்வர்யம் தங்காது. வேலையில கள்ளத்தனம் காட்டி முழு வேலைக்குள்ள சம்பளத்தை நீ வாங்கிட்டு போனியன்னா அந்த ஆசீர்வாதம் தங்காது தெரியுமா? ஹல்லேலூயா.
Hallelujah.
உண்மையா செய்யணும். கர்த்தர் தந்த வேலையை உண்மையா செய்யுங்க. ஆண்டவர் தந்த வியாபாரத்தை உண்மையா செய்யுங்க. அந்த மனுஷன் பார்த்தானா பார்க்கலையோ, தேவன் உங்களை பார்க்கிறார். உங்களை நியமித்தவர் மனுஷன் சொல்லி எண்ணாதீங்க. இயேசுவே உங்களை அந்த காரியத்துல நியமித்திருக்கிறார்.
Amen.
அல்லேலூயா. நீங்க சிறிதளவு கூட கள்ளத்தனம் காட்டாதபடிக்கு நீங்க உண்மையாக எல்லா காரியத்திலும் இருந்தா கர்த்தர் உங்களை உயர்த்தி காட்டுவார். அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
ஸ்தோத்திரம். நான் வேலை செய்கிற நேரத்துல பாருங்க, இந்த பெருவளையில நான் வேலை செய்யும்போது ஒரு நாள் ஒரு செப்டி டேங்கை சுற்றி பூச வேண்டியது இருந்தது. ஆனால் பயங்கரமான லீக்கு, பூசுனா நிற்கவும் செய்யாது. அல்லேலூயா. காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் மூணு பேர் வந்து பூசி இருக்கிறோம். பூச பூச அது என்ன செய்யணும்னா இன்னொரு பகுதியில் அது அடர்ந்து அளந்து விழும். வயலங்கிற ஏரியா ஆனதுனால அது என்ன செய்யும், லீக்காது. ஆமாம், கீழே நின்று பூசையும் கஷ்டமாத்துக்கும் அடர்ந்து அடர்ந்து விழுது. ஆகையினால பாருங்க, நான் சொன்னேன் இல்லை, எப்படியாவது நம்ம என்ன செய்திடணும், அவர்கிட்டயாவது சொல்லிடணும். ஆமாம், இது என்ன செய்ய முடியல, ஆமாம், அடைக்க அடைக்க நிற்கல, சாயங்காலம் வரை அடைச்சாச்சு, அடர்ந்து விழுந்துட்டுன்னு உண்மையை சொல்லுவோன்னு சொன்னால் ஓனர் சாயங்காலம் வருவார், ஆறு மணிக்கு வருவார். ஆனால் கூட இருக்க ரெண்டு பேர் என்ன செய்தாங்கன்னா, நீ ஒழுங்காக வாய் வச்சுட்டு பேசாம இரு, நாங்கள் பார்த்துக்கிடுவோம், நீ ஒன்றும் ஒரு வார்த்தை நீ பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி என்கிட்ட அவரோட வார்த்தை சொல்லிட்டு மேலே ஸ்லாப்பை போட்டே மூடிட்டாங்க. நேர வீட்டுக்காரர் வருகிறார். வருகிற நேரத்தில் எப்படி உள்ள எல்லாம் கம்ப்ளீட்டாக பூசிங்க? ஆமாம் சார், கம்ப்ளீட்டாக எல்லாம் ஃபினிஷிங், எல்லாம் நீட்டாக பூசிட்டேன் பூசிட்டேன் அப்படிங்கிறேன். ஆனால் அந்த வீட்டுக்காரர், நான் கிறிஸ்தவன், நான் ரட்சிக்கப்பட்டு நான் ஒரு பகுதியில் சுவிசேஷ ஊழியத்தை செய்கிறவங்க அவருக்கு தெரியும். அவரும் ரட்சிக்கப்பட்டவர். அவர் நேரம் என்ன செய்தார்னா, என்ன இங்கே கூப்பிட்டு பைசன் பிரதங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டார். நான் போனேன். உண்மையிலேயே இந்த செப்டி டேங்கில் லீக் இல்லாமல் பூசினாங்களான்னு என்கிட்ட கேட்குறேன். அல்லேலூயா. அவங்களும் பக்கத்தில் பார்த்துட்டு தான் நிற்கிறாங்க. உண்மையிலேயே இதில் ஒரு லீக் இல்லாமல் பூசிதானா இந்த ஸ்லாப்பை போட்டு மூடுனாங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. நான் சொன்னேன், இல்லை, லீக் இருக்கத்தான் செய்யுது, லீக் இருந்து அடுத்தடுத்து விழுந்தது, மேலே ஸ்லாப்பை போட்டு மூடி இருக்குது அப்படின்னு சொன்னேன். இவங்க ரெண்டு பேருக்கும் புக்கு புக்கு புக்குன்னு வருது. என்னை கொன்னுடலாமா, அடிச்சிடலாமா, நம்மளை காட்டி கொடுத்து விட்டானேன்னு சொல்லி பயங்கரமாக ரெண்டு பேர்த்துக்கும் வருது. அல்லேலூயா. பாருங்க, உடனே அவரு அந்த ஸ்லாப்பை கலத்துங்க. ஆமாம், எல்லாரும் மச்சான் அந்த ஸ்லாப்பை கலத்துங்கன்னு கலத்தி பார்த்தா அங்கே எல்லாம் அடந்து விழுந்து கிடக்குது. அப்படியே போட்டு இனி நீங்கள் அது காஞ்ச பிற்பாடு பூசிங்களா, நீங்கள் ஏன் இப்படி போய்ச்சிங்கன்னா அவங்கள ரெண்டு தட்டு தின்னாங்க. இவங்க வழி நடுவே என்ன அர்த்தம் அறுத்து வராங்க. இவன் பெரிய உண்மையில சிறந்தவன், இவன் பெரிய உண்மைக்காரன், இவன் பெரிய உத்தம புத்திரன், அர்த்த அறுத்து வராங்க. என்ன அர்த்தம் நான் கண்டுகொள்ளலை. அல்லேலூயா.
ஸ்தோத்திரம். வேலையில உண்மையா இருக்கணும். பாருங்க, அன்னைக்கு உண்மையா இருந்ததுனால உண்மை உள்ளவன் என்று சொல்லி கர்த்தர் தம்முடைய கனமான ஊழியத்திற்கு அழைத்தேன் என்று சொல்லி பவுல் அப்போஸ்தலன் குறித்து சொல்லுகிற நேரத்துல கர்த்தர் அந்த உண்மையை பார்த்து கர்த்தர் ஊழியத்தில் அழைத்தார். என் பரிசுத்தத்தை பார்த்தோ, பக்தியை பார்த்தோ, என்னுடைய ஞானத்தை பார்த்து அழைக்கல, அதெல்லாம் நான் சீரோ. அல்லேலூயா. உண்மையை பார்த்து கர்த்தர் தம்முடைய ஊழியத்திற்கு அழைத்தார். உண்மையா இருங்க, கர்த்தருக்கு அதுதான் பிரியம். உங்களை ஆசீர்வதிப்பதற்கு, உங்களை உயர்த்துவதற்கு, உங்களை மேன்மைப்படுத்துவதற்கு கர்த்தர் உண்மையை தான் எதிர்பார்க்கிறார். அல்லேலூயா. நம்ம கொஞ்சத்துல உண்மையா இருங்க, தந்த வேலையில உண்மையா இருங்க, தொழில உண்மையா இருங்க, வியாபாரத்துல உண்மையா இருங்க, எல்லா காரியங்களிலும் தேவன் என்னை பார்க்கிறார்னு சொல்லி உண்மையா இருந்தா கர்த்தர் நிச்சயம் உண்மையுள்ள மனுஷனை ஏற்ற காலத்தில் தேவன் உயர்த்தி காட்டுவார். அல்லேலூயா. சத்தமா சொல்லுவோமே, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். நான்காவதாக கர்த்தர் இந்த சாமுவேலை உயர்த்துவதற்கு காரணம் என்ன? என் ஒரே ஒரு வார்த்தையை நாம் இந்நாளில தியானித்து நாம் செபிக்க போகிறோம். பனிரெண்டாவது அதிகாரம், ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பனிரெண்டாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி மூன்றாவது வேதவசனத்தை ஒருவர் சத்தமாய் வாசிப்போம்.
நானும் உங்களுக்காக விண்ணப்பம் செய்யாதிருப்பேன் ஆகில்
நானும் உங்களுக்காக விண்ணப்பம் செய்யாதிருப்பேனாகில் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்கிறவனாய் இருப்பேன், அது எனக்கு தூரமாய் இருப்பதாக.
கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்கிறவனாய் இருப்பேன். அது எனக்கு தூரமாய் இருப்பதாக.
போதும். நானும் உங்களுக்காக விண்ணப்பம் செய்யாதிருப்பேனாகில் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்கிறவனாய் இருப்பேன், அது எனக்கு தூரமாய் இருப்பதாக. அல்லேலூயா. இது யாரை பார்த்து சொல்றான்னு தெரியுமா? அந்த முழு இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்றான். இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்றான். இப்போ அது வரைக்கும் அவன் நியாயம் விசாரித்தா, இப்பொழுது அவன் ஒரு ராஜாவை அபிஷேகம் பண்ணி வைத்தாச்சு. ஒரு முதிர் வயது, தள்ளாடுகிற வயது ஆகையினால இவனுடைய ஸ்தானத்துல ஒரு ராஜாவை கர்த்தர் என்ன செய்திருக்கிறார்? இவன் மூலமாக அபிஷேகம் பண்ணி சவுலை வைத்திருக்கிறார். அபிஷேகம் பண்ணி ராஜா வைத்த பிற்பாடு அந்த அத்தனை ஜனங்களை பார்த்து சொல்கிறான், நான் உங்களுக்கு உங்களுக்காக விண்ணப்பம் பண்ணாதிருப்பேனானால் நான் கர்த்தருக்கு விரோதமாய் நான் பாவம் செய்கிறவனாய் இருப்பேன், அது எனக்கு தூரமாய் இருப்பதாக என்று சொல்கிறான். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப பாருங்க, ஒரு ரிட்டையர்டுல வந்துட்டான் பாருங்க. ஒரு ரிட்டையர்ட் ஆகி தன் ஸ்தானத்துல ராஜாவை நியமித்து ரிட்டையர்டுல இனி வீட்டுல ஓய்ந்திருந்து சும்மா சாப்பிட்டுட்டு காலத்தை போக்க வேண்டியதுதான். ஆனா அந்த ரிட்டையர்டான அந்த பருவத்துல கூட, முதிர்ந்த அந்த பருவத்துல கூட அவன் சொல்லுகிறான், நான் உங்க எல்லாத்துக்காக நான் விண்ணப்பம் பண்ணாம இருந்தா நான் கர்த்தருக்கு விரோதமாக நான் பாவம் செய்கிறவனாய் இருப்பேன், அது என்னை விட்டு தூரமாய் போவதாக என்று சொல்லி பாருங்க, முழு இஸ்ரவேல் ஜனங்களுக்காக, அவர்களுடைய ரட்சிப்புக்காக, பாதுகாப்புக்காக, அவருடைய விடுதலைக்காக, அவருடைய நன்மைக்காக அவன் திறப்பில நின்று அனுதினமும் செபிக்கிறவனாய் காணப்பட்டான். அல்லேலூயா, அல்லேலூயா.
அந்த சிறு பிராயத்திலிருந்தே வாலிபத்தின் நாட்கள் முடிந்து முதிர் வயது வந்து தள்ளாடுகிற வயது வந்து ரிட்டையர்டு ஆன பிற்பாடு இனி வீட்டுல ஓய்ந்திருந்து சாப்பிடுகிற காலத்திலும் கூட தன்னுடைய தேசத்தின் ஜனங்களுக்காக தேவ சமூகத்துல புலம்பி ஜெபிக்கிறவனாக அவன் காணப்பட்டான். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு சபையில் இருக்கிற சிலருடைய வாழ்க்கை என் கண்ணு முன்னால இருக்குது, யாருக்கும் தெரியாதாலும் எனக்கு தெரியும். ஒன்றுமில்லாத காலத்துல ஏழ்மையா இருக்கும் பொழுது உபவாச கூட்டத்துல வந்தாங்க, திறப்பில நின்றாங்க. இன்னைக்கு ஆசீர்வாதம் வந்தது, ஆசீர்வாதம் வந்தது, நன்மைகள் வந்தது, வேலை கிடைச்சது, எல்லாம் நடந்தது, படிப்பெல்லாம் வந்தது, எல்லாம் ஆசீர்வாதம் வந்தது. இன்னைக்கு திறப்பில நிற்பதற்கு மனம் இல்லை. தேசத்திற்காக அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்காக தெய்வ சமூகத்துல வந்து அழுது புலம்புவதற்கு மனமில்லை. இன்னைக்கு வேலை தான் முக்கியம், இன்னைக்கு குடும்பம் தான் முக்கியம். அன்னைக்கு குடும்பத்தை வெறுத்து வந்தாங்க, என்ன வந்தாலும் பரவாயில்லைன்னு சொல்லி. அன்னைக்கு வேலையை விட ஆண்டோருக்கு முக்கியம்னு சொல்லி வந்தாங்க. இன்னைக்கு தன்னுடைய வாழ்க்கையில குடும்பம் முக்கியம், வேலை முக்கியம் சொல்லி தான் அநேகர் இந்த நாட்களில ஓடிக்கொண்டிருக்கிறீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். திறப்பில நிற்கல. அல்லேலூயா. திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கவும் தக்கதாக ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவனையும் காணேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகையினால கர்த்தர் தேசத்தை அழிப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. திறப்பிலே நிற்காதவன் மேல கர்த்தர் அடையாளம் போட மாட்டார். யார் தேசத்திற்காக தன்னுடைய மூச்சு பிரிகிற வரைக்கும் என்ன ஆசீர்வாதம் வந்தாலும், ஐஸ்வர்யம் வந்தாலும், என்ன சொந்த பந்தங்கள் வந்தாலும், எவ்வளவு மேன்மையான ஸ்தானத்துல வந்தாலும், ரிட்டையர்ட் ஆகிற வயதுல தள்ளாடுகிற ஒரு சூழ்நிலை வந்தாலும், தேசத்திற்காக அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்காக ஆண்டவருடைய சமூகத்துல திறப்பில நின்று தன் ஜனங்களுக்காக அழுந்து புலம்புகிறவர்கள் மேல கர்த்தர் அடையாளத்தை போடுவார். அடையாளத்தை போட்டு கர்த்தர் அவர்களை தேசத்துக்கு வருகிற அழிவில தப்புவித்து பாதுகாப்பாருடைய வருகையில கூட்டி சேர்ப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு பலருக்கு உபவாச கூட்டத்துல ஜெபிக்க வர்றதற்கு மன இல்லை, மன இல்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீங்க நினைக்கிறீங்க வேலை தான் முக்கியம்னு சொல்றீங்க, இந்த வேலையை உனக்கு தந்தது யாரு? எனக்கு சமையல் முக்கியம்னு சொல்ற, இந்த சமையலுக்கு உனக்கு ஆகாரத்தை தருகிறது யாரு? எனக்கு வியாபாரம் முக்கியம்னு சொல்ற, இந்த வியாபாரத்தை உனக்கு தந்தது யாரு? என் படிப்பு முக்கியம்னு சொல்ற, இந்த படிப்பு உனக்கு தந்தது யாரு? குடும்பத்துல விருந்தாட்கள் என்று சொல்லுகிற இந்த விருந்தாட்களை தந்தது யாரு? இந்த உறவுகளை கொண்டதை இணைத்தது யாரு? அல்லேலூயா. உனக்கு நீ திறப்பில நிக்கிறதுக்கு மனம் இல்லை. கர்த்தர் பார்த்து கொண்டே இருக்கிறார், கர்த்தர் பார்த்து கொண்டே இருக்கிறார். அல்லேலூயா. நம்முடைய மூச்சு பிரிகிறது வரைக்கும் நாம் திறப்பில நிற்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. சாமுவேல் ரிட்டையர்டு வயசு மூச்சு பிரிகிறது வரைக்கும் அவன் தன் ஜனங்களுக்காக, தேசத்தின் ஜனங்களுக்காக நின்று அவன் ஜெபிக்கிறான். நான் உங்களுக்காக விண்ணப்பம் பண்ணாதிருந்தால் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்கிறவனாய் இருப்பேன் என்று சொல்கிறான். அப்படியானால் அந்த வசனத்தின் அடிப்படையில இன்றைக்கு திறப்பில வந்து நின்று ஜெபிக்காதவர்கள், நீ ஆண்டவருக்கு விரோதமாக பாவம் செய்து கொண்டே இருக்கிறாய். யாராயிருந்தாலும் பரவாயில்லை.
வேற ஒரு பாவம் செய்யாட்டாலும், ஏன்னா கொலை செய்தனா, நான் கொள்ளையடிச்சனா, யாரை வஞ்சித்தானா, உபச்சாரம் பண்ணினா, வேசித்தனம் பண்ணினா என்று சொல்லி கேட்டாலும் நீ தெய்வ சமூகத்திலிருந்து ஜனங்களுக்காக நீ திறப்பில நிற்காததை பாவம் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். வருகையில போக முடியாது. இயேசு சீக்கிரம் வரப்போகிறார். திறப்பில நிற்கிற ஒரு கூட்டத்தை தான் ஆண்டவர் அடையாளம் போட்டு அழைத்து கொண்டு போவார். திறப்பிலே நிற்பதற்கு தவறினவர்களெல்லாம் மார்பில அடித்து ஒரு நாள் புலம்புவார்கள். இயேசுவின் வருகையில புலம்புவார்கள். புறஜாதி ஜனங்கள் இயேசுவின் வருகையில கைவிடப்பட்ட அவர்கள் புலம்புகிறது இல்லை. அவர் வந்தா என்ன, போனா என்ன, எங்களுக்கு என்ன என்று சொல்லி இருப்பார்கள். யார் புலம்புகிறது? ஆவிக்குரிய கிறிஸ்தவர்கள். திறப்பில நிற்க தவறினவர்கள் புலம்புவார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சாமுவேலுடைய வாழ்க்கையில அந்த சிறு பிராயத்திலிருந்து வாலிபன் தாண்டி முதிர் வயது ஆகிற தள்ளாடுகிற வயது வந்தாலும் தன் ஜனத்திற்காக திறப்பில் நின்று செபிக்கிறதை விடல. என்றைக்கு ஆலயத்துல தாயார் கொண்டு வந்து விட்ட வேளையில மக்களை யார் யாருக்காக செபிக்கணும் இந்த ஆலயத்துல அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்தார்களோ, ஏலியும் என்னென்ன காரியத்திற்காக இந்த ஆலயத்தை நீ செபிக்கணும்னு சொல்லி கொடுத்தாரோ, அந்த ஆலயத்துல சாகிறது வரைக்கும் அவர் செபித்து கொண்டிருந்தார். அல்லேலூயா. சாகிறது வரைக்கும் அந்த ஜனங்களுக்காக திறப்பில் நின்று செபித்தார். அதுதான் உண்மையான ரட்சிப்பு, அதுதான் உண்மையான ஆவிக்குரிய ஜீவிதம். நீ போலியாயிருக்கிறாய். இயேசு வருகிறார், போலி முகத்திரைய கிழிப்பார். அல்லேலூயா. நீ கைவிடப்பட்ட நீ கதறுவாய் ஒரு நாள். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இத்தனை பரிசுத்தவான்களுடைய சாட்சிகள் நமக்கு முன்னோடியாய் இருக்க, நாம் என்ன வீட்டுல சமைச்சு சாப்பிட்டு தூங்கிட்டு வியாபாரத்தை கவனிச்சுட்டு வேலைக்கு போயிட்டு எனக்கு உபவாச கூட்டம் முக்கியம் இல்லை, பைபிள் ஸ்டடி முக்கியம் இல்லை, எதுவும் முக்கியம் இல்லை, எனக்கு ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்தவனா மட்டும் நான் வந்து ஆக்ட் பண்ணிட்டு போவேன்னு சொன்னா கர்த்தர் பார்த்து கொண்டுதானே இருக்கிறார் ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையை. அல்லேலூயா, அல்லேலூயா. திறப்பிலே நிற்கிற மனுஷனை கர்த்தர் தேடினேன் என்று சொல்லுகிறார். அவர் தேடிக்கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படணுமா? குடும்பம் ஆசீர்வதிக்கப்படணுமா? ஸ்தோத்திரம். சந்ததிகள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமா? தொழில்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமா? கர்த்தர் சொல்கிறார், நான்கு காரியம் சாமுவேலுடைய வாழ்க்கையிலிருந்து அவர் கற்றுத்தருகிறார். ஒன்று, நீ கர்த்தருக்கு முன்பதாக பணிவிடை செய்கிற தெய்வ பிள்ளையாயிரு. ஸ்தோத்திரம். இரண்டாவது ஸ்தோத்திரம், எந்த மனுஷனுக்கானாலும் பயப்படாமல் தைரியமாய் ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லுகிற தேவனுடைய பிள்ளையாயிரு. மூன்றாவது ஸ்தோத்திரனுடைய வாழ்க்கையில எந்த மனுஷனிடத்திலும் கைக்கூலி வாங்காமல் கண்சாடை காட்டாமல் உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கடமைகளில வேலைகளில நீ உண்மையுள்ள தெய்வ பிள்ளையாயிரு.
நான்காவது, திறப்பில நின்று உன்னுடைய மூச்சு பிரிகிறது வரைக்கும் தெய்வ சமூகத்தை ஜெபம் பண்ணு. அப்பொழுது கர்த்தர் உன்னையும் உன் குடும்பத்தையும் உன் சந்ததிகளையும் தேசத்துல கர்த்தர் ஆசீர்வதிப்பார், உயர்த்துவார், மேன்மைப்படுத்துவார். அவருடைய வருகையிலும் கர்த்தர் கூட்டி சேர்ப்பார். அவ்விதமாய் வாழ்வதற்கு நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. எல்லாரும் செபிக்கும்படியாய் எழுந்து நிற்போமா? எல்லாரும் செபிக்கும்படியாய் எழுந்து நிற்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எந்த மனுஷனை உயர்த்த அவரால முடியும். கர்த்தர் தரித்திரம் அடைய செய்கிறவரும் ஐஸ்வர்யம் அடைய செய்கிறவருமாயிருக்கிறார். கர்த்தரே உயர்த்துகிறவரும் கர்த்தரே தாழ்த்துகிறவருமாயிருக்கிறார். எந்த மனுஷனை உயர்த்துகிற ஒரு வல்லமை அவருடைய கரத்தில் இருக்கிறது. எந்த மனுஷனை ஆசீர்வதிக்கிற ஒரு வல்லமை தேவனுடைய கரத்தில் இருக்கிறது. அவரால முடியும், அவரால முடியும். அவரால செய்யக்கூடாதது ஒன்றுமே இல்லை. அவரால செய்ய முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. உங்களை உயர்த்துவதற்கு உங்க உழைப்பு உங்களை உயர்த்தாதது என்னுடைய பிள்ளையே. அதற்காக உழைக்க கூடாது என்று நான் சொல்லவில்லை. ஓ, ஆனால் அந்த உழைப்பு உங்களை உயர்த்தாது, உங்கள் படிப்பு உங்களை உயர்த்தாது. ஸ்தோத்திரம். நீங்க என்னதான் படித்தாலும் உயர்த்துகிறவர் கர்த்தர் தான். என்னதான் உழைத்தாலும் உயர்த்துகிறவர் கர்த்தர் தான். என்னதான் நீங்க பிரயாசப்பட்டாலும் அதை வாய்க்க பண்ணி உங்களை மேன்மைப்படுத்துகிறவர் கர்த்தர் தான். அவருடைய சமூகத்தை நாடுங்க, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க, அவருடைய வார்த்தை கீழ்ப்படிங்க. ஆண்டவரே, எனக்குள்ள ஒரு பணிவிடையின் ஆவியை தாருமென்று சொல்லி எல்லாரும் செபிங்க. எனக்கு அந்த பணிவிடையின் ஆவியை தாருங்கப்பா. நான் பணிவிடை செய்கிற ஒரு தேவ பிள்ளையா இருக்கணும். நான் பணிவிடை செய்கிற ஒரு தெய்வ பிள்ளையா இருக்கணும்ப்பா. எந்த மனுஷனுடைய முகத்தை பாராமல் ஆண்டவரை சத்தியத்தை விட்டு அவர்கள் விலகி போகிற நேரத்துல சத்தியத்தின்படி சரியாக நடவாமல் காணப்படும் பொழுது அவர்களுக்கு நான் எச்சரித்து சொல்லுவதற்கு ஆண்டவர் தைரியத்தை எனக்கு தாரும் என்று சொல்லி கேட்போம். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு முன்பதாக எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற எல்லா வேலைகளில கடமைகளில தேவன் என்னை பார்க்கிறார் என்கிற உண்மையாய் செயல்பட எனக்கு கிருபை தாரும், உண்மையாய் செயல்பட எனக்கு கிருபை தாரும் சொல்லி கேட்போமா? ஹல்லேலூயா. ஜனங்களுக்காக, தேசத்தின் ஜனங்களுக்காக ஆண்டவரே, எனக்கு தள்ளாடுகிற வயது வந்தாலும், எவ்வளவு ஆசீர்வாதம் வந்தாலும், மேன்மை வந்தாலும், நான் தள்ளாடுகிற பருவம் வந்தாலும் தேசத்தின் ஜனங்களுக்காக திறப்பில நின்று அழுகிற ஆண்டவரை செபிக்கிற அந்த கிருபை எனக்கு தார் ஆண்டவரே சொல்லி எல்லாரும் செபிப்போமா? அந்த கிருபையை இயேசு இந்த நாளில நமக்கு தரப்போகிறார். இந்த நாளில் அந்த கிருபையை தந்து நம்மை நம்முடைய வீட்டாரை கர்த்தர் உயர்த்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். நம்முடைய குடும்பங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவதற்கு அவர் போதுமானவராய் இருக்கிறார். செபிக்கிற குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பா. அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படுகிறவர்களை கர்த்தர் வாலாக்காமல் தலையாக்குவா. உண்மையாய் அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கிற தேவ பிள்ளைகள் யாராய் இருந்தாலும் உன் கல்வியை பாராம, திறமையை பாராம, நீ பேதை என்று சொல்லி பாராம உன்னை என் தேவன் மேன்மைப்படுத்தி காட்டுவார், உயர்த்தி காட்டுவார். ஓ, அந்த கிருபையை கர்த்தர் தந்து ஆண்டுடைய சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுக்கிற ஒரு மனப்பக்குவத்தை இந்த நாளில தேவன் நமக்கு தரும்படியாக எல்லாரும் வாய்களை திறந்து கரங்களை தட்டி அந்த கர்த்தருடைய நாமத்தை நம்ம எல்லாரும் மகிமைப்படுத்துவோம்.